அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார். பருப்பு வந்து பாத்திரத்தில் வேக வச்சுருக்கேன், குக்கரில் வைக்காமல். ஒரு பக்கம் சாதம் வெந்துக்கிட்டே இருக்குது. சாதம் வெந்து முடிச்சிடுச்சு, வடிக்க வேண்டியதான். அடுத்து வாழைக்காய் வறுவல். வாழைக்காவை நல்லா தோல் சீவிட்டு அது வந்து உப்பு காரப்பொடி போட்டு நல்லா பிரட்டி வச்சுருக்கேங்க. பருப்பை குக்கரில் வேக வைக்காமல் நீங்கள் சாதாரணமாக பாத்திரத்தில் வேக வச்சு சாம்பார் செய்து பாருங்களேன், அதனுடைய சுவை தனி நல்லாவே இருக்குங்க. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் இப்போ நம்ம தாளித்து விட்டுடலாம். சாம்பார் தாளித்து அதே எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வெங்காயம் போட்டு நம்ம மசாலா போட்டு பிரட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா வாழைக்காய், அதையுமே வறுத்து எடுத்துடலாங்க. கிடுகிடுன்னு வாழைக்காயும் வறுத்து முடிச்சாச்சுங்க. அடுத்து நான் கொஞ்சமாக ரெண்டே ரெண்டு வெள்ளரிக்காய் வச்சுருக்கேன், அதை தயிர் பச்சடி போட்டுடலாம். அவ்வளவுதாங்க இன்றைக்கி மதிய சமையல். வாழைக்காய் வறுவல், மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார், சாதம், கொஞ்சமாக வெள்ளரிக்காய் பச்சடி, கூடவே கொஞ்சோண்டு புட்டு செஞ்சேங்க. அதை நான் வீடியோ எடுக்கலை, அதையும் காட்டுறேன் அப்புறமா. அவ்வளவுதாங்க, மத்தியான சமையல் ரெடி.